அவ்வளவுதான். யோசிக்க யோசிக்க கோபம் அதிகமாயின்னு வருது எனக்கு. நம்மளுடைய அரசு எவ்வளவு நன்மை செய்யறாங்க யாருக்கு? அரசு அதிகாரிகளுக்கு. ஆனா எந்த நன்றி விசுவாசமும் கிடையாது. தெல்ல தெளிவா நமது விடியல் அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் அடுத்த முதல்வரும் அவர் தான், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவரை விடியா அரசுன்னு சொல்றான், அவனுக்கு பொங்கல் பரிசு கொடுப்பீங்களா? அப்ப எங்களுக்கு எப்போ அவங்க விடியா அரசுன்னு சொல்லும் போதே நீங்க அவங்கள வந்து என்ன பண்ணிருக்கணும், கைது பண்ணிருக்கணும். வாரியம் மின்சார வாரியத்தை வேலை செய்யற அனைத்து அதிகாரிகளும் திமுகவுக்கு துரோகிகளா இருக்கீங்க. நாங்க தெளிவா பார்த்துட்டோம், ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்துட்டோம். தளபதி நம்மளுடைய போராட்ட போஸ்டர்ல என் மேல போஸ்டர் ஒட்டியிருந்தா கூட இந்த சங்கத்து மேல வெறுப்பு எடுத்துக்கலாம். என்னை விட்டுட்டாங்க. கரெக்டா எல்லா இடத்துலயும் யாரு கலைஞர் பேனா தளபதி போட்டோ அழிச்சிட்டாங்க, மூடிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இப்படி செஞ்சுட்டு அவங்க போயிட்டு வாரிய தலைவர்கிட்ட பேச்சு வார்த்தா பொங்கல் பரிசு கொடுப்பீங்களா? நாங்க இதை வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? இன்னைக்கு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏ எங்க என்ன ஆச்சுடா, என் அப்பா, என் முதல்வர் கலைஞர், என் தாத்தா, இங்கிருந்து நான் பணிந்திர வாங்க போக மாட்டேன். நீ முடிஞ்சா எப்படி சொல்றது, எங்களுக்கு எங்களுக்கு எனக்கு இந்த இடத்துல தான் நான் ரொம்ப சிக்கலாயிடுறேன். காவல்துறை சகோதரங்க மேல எவ்வளவு அவங்க உதவி பண்ணுவாங்க. குறிப்பிட்ட நேரம் அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதிகாரிங்க சொல்ற பேச்சு அவங்க கேட்கணும். பரவாயில்ல ஐயா காவல்துறை என்னன்னா சார் எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு எங்களை அரெஸ்ட் பண்ண உத்தரவு வந்தா தைரியமா அரெஸ்ட் பண்ணுங்க. நாங்க எந்த வயலன்ஸும் பண்ண மாட்டோம். அரெஸ்ட் பண்ணா லைன் நில்லுங்க, அரெஸ்ட் பண்ணா லைன் நில்லுங்க, ஒரு வயலன்ஸ் வேண்டாம். கண்டிப்பா முதல்ல காதுக்கு போவோம், நிச்சயமா போவோம். கலைஞர் பேனாவை அழிக்கிற நினைச்ச இந்த இந்த நேரத்துல கலைஞர் பேனாவை நம்ம நிக்க வச்சிருக்கோம், விட மாட்டோம்.